ஒருத்தர் விபச்சாரம் கூடாது என்று அவர் சொல்லியிருப்பார் அவரை கொண்டு போய் சேர்க்கிற வேலையை சைத்தம் பண்ணுவான் ஹராம் என்று சொல்லியிருப்பார் அந்த ஹராத்தில் அவரை கொண்டு போய் சேர்ப்பதற்கு சைத்தம் பெரிய திட்டம் போடுவான் இதுக்கு வசுவாசுக்கு எங்களால பாதுகாக்க ஏழுமெண்டா எதுக்கு அல்லாஹ் சொல்லணும் நபி ரசூல் ரசூல் செல்லாத சொல்லும் அல்லாட்டையும் பாதுகாப்பு தேடணும் வெள்ளம் வருவதை ஏதாவது அணையை கட்டி பாதுகாக்கலாம் இப்படி தனியை பாதுகாக்கிறது உங்க அறிவு உங்களை பாதுகாக்கணும் நம்பிங்கன்னா தோப்பு அறிவு பாதுகாக்கும் அறிஞர்கள் பாதுகாக்கப்படணும் படிக்கிற இது போ பாதுகாப்பு இப்ப வேணும் ரோட்ல போறிகாடோட போலாங்க சில பணக்காரர்கள் மெடகசுக்கு போய் ஏன்னா எப்ப வந்தாலும் ஏதாவது நடந்துருமே பாதுகாப்பு வேணுமா அந்த அறிவு மட்டும் மட்டும் அதுக்கு பத்துமாக இருந்தா சொல்லவே தேவல நான் எல்லாம் படிச்சுட்டேன் நான் பாதுகாப்பு தேட தேவையில்லை அவுது பிறப்பினா சொங்களுக்கு தான்ப்பா எனக்கு இல்ல நீங்க சொல்லணும் எனக்கு இல்ல அவுது பிறப்பின்னா சென்ற சொல்ல அவங்கள சொல்ற நான் பாதுகாப்பு தேடுகிறேன் என்று சொல்லுங்கள் நபியே அது ஒவ்வொரு நைட்டுக்கும் பாதுகாப்பு ஒவ்வொரு பாயிலும் ஓதுறாங்க அப்படி என்றா இந்த பாதுகாப்புல பிரச்சனைனாலதான் சகோதரர்களே எத்தின கதை சுபகான் அல்லா போன வாரம் அதுக்கு முன்ன வாரம் ஒரு வாப்பா பேசுறாரு அவர் மோலி அவர் மோதான் வீட்டுல எல்லாம் மார்க்கத்தோடு நிற்கிறாங்க மகன் போதைக்கு ஹாஃபி காப்பாற்றணும் துடிச்சு போறாரு அன்பு சகோதரர்களே இது தான் என்னென்னா சகோதரர் கொள்கையை விளங்கினாங்க அவங்க புள்ளைய பள்ளியை கூட்டிட்டு வரலாறு நல்லடியார்களே நாம் கொள்கையை வணங்கிட்டோம் கல்யாணம் கூட்டி போனோம் கூட்டி போனோம் இந்த மஜிலிசுக்கு கூட்டி வர்றோமா அந்த நேரத்துல அல்லாஹுடைய நல்லடியார்களை எனக்கு ஒல்லாகி பயம் உங்களுக்கு பயம் அதாவது நம்ம எக்கச்சக்கமான திட்டம் போடுற நேரத்துல மனைவிய பறிச்சிட்டு போறான் மனைவி நல்ல இருக்கிற கணவன் எடுத்துட்டு போறான் நம்ம சைத்தான நம்புறமா இல்லையா அவன் சூழ்ச்சி செய்யறான் நம்புறமா இல்லையா ஒரு ஆள் எனக்கு எதிரியா நிக்கிறான் ரோட்ல போற நேரம் ஷூட் பண்ணிடுவாண்டி அச்சம் இருக்குது கவனமா போமா மாட்டோமா எங்களுக்கு பயம் இல்லையா பொம்பளை பிள்ளைகளை பெற்று இருக்கிற எங்களுக்கு எந்த பயமும் இல்லாம நிக்கிறோம் இல்ல அவங்க எல்லாம் ஒழுக்கமா ஹிஜாபோட தான் இருப்பாங்க ஹிஜாபோட தான் இருப்பாங்களா அப்படிதான் இருப்பாங்களா மார்க்கமோடு இருப்பார்களா யாரு அதுக்குத்தான் அல்லா ஒரு ஒரு முறையை வச்சிருக்கிறோம் அந்த முறை அஞ்சு வாட்டி தொழுவுங்க

அப்புறம் தெரியும் இந்த நாங்க எங்க போறோம் சில சகோதரர்கள் எங்களுக்கே நடக்கு ஒரு சகோதரர் இப்ப லோயர் அடிக்கிறார் ரெண்டு வாரத்துக்கு முன்னாடி கோல அடிக்கிறார் அவர் லோ படிக்க முன்னாடி ஒரு பதினஞ்சு பத்து பதினஞ்சு ஆண்டுகளுக்கு முன்னாடி அவர் வீட்டு அங்க வாப்ப ஆமி ரொம்ப கிழக்கு மாணம் போனா அவங்க வீட்டுலதான் சாப்பாடு சின்ன வீடு அங்க உட்கார்ந்துட்டு மார்க்கத்தை பத்தி நிறைய பேசி ஒரு இளைஞரா நிக்கிற நேரம் அவர் துடித்து பேசினா ஊரை இது பண்ணணும் இப்ப அவரு பெரியல இப்ப பெரிய கொஞ்சம் லோயர் ஐதா இருக்கிறார் ஆனால் அவர் சொல்லுகிறார் இப்ப எனக்குள்ள ஒரு பித்னா உருவாகி நான் உணர்றேன் எனக்கா மார்க்கத்தோட்டு கொஞ்சம் தூரமா இருக்கிற மாதிரி இருக்குது உண்மையாக எனக்கு இப்ப பயானுக்கே வந்து கொள்ள ஒரு சுச்சுவேஷன்ல நிற்கிறேன் நானும் லோயர் என் வைஃபு லோயர் அவர் அவருடைய அந்த பழைய நான் அவரோட சாப்பிட்டு காலையில் போய் சாப்பிட்ட சாப்பாடு எனக்கு ஞாபகம் வருகிறது அல்லாஹ் ரப்பல் ஆலமின் என்னையும் உங்களையும் பாதுகாக்கணும் அவரையும் பாதுகாக்கணும் நான் என்ன சொல்ல வரேன்னா துணியா அப்படி கம்பிடும் ஈமான் என்பது ஒரே லெவல்ல இருக்காது ஒரே லெவல்ல இருந்தா ஈமான் இல்ல ஹார்ட் ஒரே லெவல்ல போச்சுன்னு மெஷின் இப்படியே இருக்கிறது கதை முடிஞ்சு மேல கீழே மேல கீழே மேல கீழே போகணும் அதான் ஹார்ட் மேல கீழே காட்டும் பிரெயின் வேவ்ஸ் அப்படிதான் இதே மாதிரி ஈமான் இன்றைக்கு கூடும் நாளைக்கு குறை நாலாண்டை கூடும் மவுத்து வரைக்கும் அது நடக்கும் அது வரைக்கும் அதை பாதுகாக்கணும் ஈமான தொழுகைய பாதுகாக்க சொல்றான்ல சொல்ல சொல்றான் ஒரு இடத்துல

சகோதரர்களை அதனால சொல்றேன் சில தப்பான அபிப்பிராயங்கள் பேஸ்புக்ல வரும் வாட்ஸ்அப்ல வரும் அதை பாருங்க தப்பு இல்லை அதுதான் இது என்றால் அதாவது மார்க்கத்தின் பூரண வடிவு இது இதை செய்தாங்க இது கிடைக்கும் சொன்னால சொல்றேன் இது கிடைச்சிருமே இந்த மாதிரி வந்துருமே இருந்தால் இப்ப செய்தான் வர்றான்னு அர்த்தம் நல்ல ஐடியா தருவான் நல்ல ஐடியா எல்லாரும் தூர் சொல்றாங்களே செய்தான் வந்து கேட்பானா

கடன் கொடுக்கும் நினைவு வந்துச்சு இந்த மாசம் பிரச்சனை துண்டு விடுக்கிறோமான்னு பிரச்சனை வந்துச்சு இன்றைக்கு ஒரு எதிரி நம்மளை அட்டாக் பண்ண நிக்கிறான்னு வந்துச்சா பெருமானருக்கு வந்துச்சு ராத்திரி தூங்கப்போக்கில் வந்துச்சு அதனால குள்சூடாக்களை ஓதிக் கொண்டாங்க